நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அரசியல் வயப்படணும், அரசியல் வயப்படணும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விஜய் கேட்டார். அதனுடைய விளைவு தான் முதல்ல அரசியல் பயிலரங்க வச்சு என்ன பேச சொன்னார் அவர். புரியுதுங்களா? நான் அதனால தான் சொல்ல வரேன், நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பேன் விஜயை பற்றி பேசுறதுக்கு. ஏன்னா நான் பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இன்னமும் என்னோட செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் அவர் கொடுத்த கம்யூனிகேஷனாக நான் வச்சிருக்கிறேன். எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்தின ஒரு நபர் விஜய். புரியுதுங்களா? இவங்க தான் எல்லாமே அப்படி விஜயை மட்டும் தனியாக காட்டணும், அவர் மட்டும் தனியாக ஏறி நிற்கணும், அப்படி கல்ட்டு, அவர் அப்படின்னா நான் இப்படி, இந்த கதையெல்லாம் இங்கே பின்னாடி இருக்கிறவன் தான் பண்ணுறது. விஜய்க்கு கல்ட்டுன்னு நானும் என்னன்னு தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது விஜய்க்கு. விஜய் நல்லது பண்ணணும் அப்படின்றாரு, எப்படி நல்லது பண்ணுவாருன்னு அந்த கேள்வியை நான் கேட்டேன் பயிலரங்கத்திலே. எப்படி நல்லது பண்ணுவார், நல்லது எப்படி செய்யணும்னு தெரியுமான்னு கேட்டேன். எல்லாம் பேசியிருக்கேன், ஒரு மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன், எடுத்து பாருங்க. இதெல்லாம் ஏன் பேசுகிறேன்னு அப்போ எனக்கு தெரியாது. நான் பேசணும்னு வந்தபோது அவ்வளோத்தையும் நான் பேசினேன். அது மட்டும் இல்லைங்க, என்னைக்கு சொல்கிறேன் உங்ககிட்ட, அதில் வந்துட்டு ஐயா அந்த மாநாட்டில் எல்லாரும் ஒழுக்கத்தோடு நடந்துக்கணும். இதை சொன்னது புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் ஒரு அக்கறையுடைய மனிதன், நான் சொல்கிறேன், மற்றபடிலாம் எனக்கு தெரியாது. அவங்களெல்லாம் அப்படியே இது பண்ணணும், ஐயா பார்த்து இதெல்லாம் சொல்லிடுங்க ஐயா. அவங்க சில நேரங்களில் நெளிவாங்க, அப்படியே பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுடைய பாலிடிக்ஸ் அவங்களுக்கு புரியாது அப்படின்னு. அப்போ டக்குன்னு தளபதினு சொல்லுங்க, உட்காந்துருவாங்க. இதெல்லாம் சொல்லி அனுப்புறாரு என்கிட்ட. சரி ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.